அன்பு வணக்கம். ஒரு சாதாரண மனுஷனுடைய துன்பத்தை பற்றிய கதை இது. வெங்கட் அப்படிங்கிறவன் ஒரு நேர்மையான, அதே நேரத்தில் சாந்தமான ஒரு உழைப்பாளி. வெங்கட் ஒரு மெஷின்கள் இருக்கும், அதாவது மாவு அரைக்கும் மெஷின்கள் அதிகமாக இருக்கும் ஒரு பெரிய பிஸ்னஸ் யூனிட்டில் குமஸ்தாவாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அங்கே இருக்க கணக்கு வழக்குகளையும் பொருட்களையும் அவன் நேர்மையாக உண்மையாக சரிபார்க்கிறது, பணத்தை அழகாக கையாள்றது, இப்படி இருக்கிறதுனால அந்த முதலாளிக்கு வெங்கட்டை ரொம்ப பிடிக்கும். வெங்கட்டை இரவு பகல் மட்டுமல்ல, சனி ஞாயிறு அப்படின்னு வேலை வாங்கிக்கிட்டே இருக்கிறாரு அந்த முதலாளி. வெங்கட்டுக்கு சந்தோஷமாக வேலை செஞ்சாலும் மன வருத்தம் இருக்குது. அதற்கான ஒரு சம்பளத்தை அந்த முதலாளி கொடுக்கறதில்ல. இவர் கடுமையான உழைப்பாளியாக இருக்கிறாரு. ஆனால் இவருடைய மனைவி லக்ஷ்மிக்கும் இவருடைய ஆறு வயது மகள் சாந்திக்கும் இது மிகுந்த மன வருத்தத்தையும் கோபத்தையும் கொடுக்குது. ஏன்னா வெங்கட்டு ஒரு குடும்ப தலைவனா, கணவனா, தகப்பனா அந்த குடும்பத்துக்கு நேரத்தை ஒதுக்குறதே கிடையாது. எப்பவுமே லேட்டாக வருவார், காலையில் சீக்கிரமாக வேலைக்கு போயிடுவார். ஒரு முறை வெங்கட்டுடைய மகள் சாந்தி ஒரு சினிமா வந்திருக்கிறத பார்க்கறா. போஸ்டரை பார்த்து அவ தெரிஞ்சுக்கிறா. அப்பா கிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்குறா, அப்பா இந்த சினிமாவுக்கு என்ன நீ கட்டாயம் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு பல நாட்களாக அவ காத்திருக்கிறா அந்த படத்தை பார்க்கறதுக்காக. ஒரு நாள் அவங்க அப்பா அந்த படத்துக்கு கூட்டிக்கிட்டு போகிறதா தன் மகளுக்கு வாக்கு கொடுக்குறாரு. அன்னைக்குன்னு பார்த்து அவருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. அவங்க பொண்ணும் அப்பாவை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போயிடுறா. இப்போ வெங்கட்டு அந்த பிஸ்னஸ் யூனிட்ல தன் மகளுக்காக சீக்கிரமாக போகணும் அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்காரு. ச்சே, என்னடா வேலை இது, இப்படி ராவும் பகலுமா இந்த குறைஞ்ச சம்பளத்துக்கு உழைக்கிறத விட இந்த வேலையை விட்டே போயிடலாம், மகள் கூட நேரத்தை ஒதுக்காத இந்த வேலை நமக்கு எதுக்கு அப்படின்னு வேலையை விட்டுடணும் அப்படின்னு முடிவு செஞ்சு அன்னைக்கு வேலையை முடிச்சுக்கிட்டு அவர் கிளம்ப இருக்கிற நேரத்தில் கூப்பிட்டு அந்த முதலாளி அஞ்சு ரூபா பணம் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதா, அடுத்த மாதத்துலேருந்து அஞ்சு ரூபா அதிக பணம் கொடுக்க போகிறதா சொல்கிறாரு. இது நாள் வரைக்கும் நாற்பது ரூபா தான் அவர் வாங்கிக்கிட்டு இருக்காரு. இது அந்த காலத்து கதை, அதனால் அந்த பணத்தை நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. இப்போ பணம் அதிகம் கொடுக்கறதா முதலாளி சொன்ன உடனே ஓரளவுக்கு சமாதானமான வெங்கட்டு வீட்டுக்கு வராரு. அவருடைய அன்பு செல்ல மகள் சாந்தி அப்பாவுக்காக காத்திருந்து காத்திருந்து ஏமாந்து தூங்கியே போயிடுறா. அவருடைய வாழ்க்கையும் அவருடைய குடும்பத்துடைய வாழ்க்கையும், ஏன் நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கையும் இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நன்றி.